வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026 நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி, தடைகள் எல்லாம் விலகி, ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ 2026 இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது? இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். 2026 பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த 2026 அமைகின்றன. இது ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம் 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அப்போது இந்த 2026 குரு பெயர்ச்சி இருக்குது, sani peyarchi இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த 2026 டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்ட்டாகவே வாக்கியப்படி திருநள்ளாறு சனி பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்.
அந்த 9ஆம் அதிபதி சுபகிரகம் உச்சமடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த 2026 நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த 26வது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து, அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர் 2026. துலாம் ராசி அன்பர்களே, 2025 கிட்டத்தட்ட ஒரு சிறப்பான வருஷமாக போச்சு. நான் அப்படி தான் சொல்லுவேன். துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் 2025 மற்ற வருஷங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லாவே போச்சு. சிறப்பாக இருந்தது, நல்ல வருமானம் வந்தது, வராத பணங்காசுகள் கூட வந்திருக்கும், நல்ல நண்பர்கள் கிடைத்திருப்பாங்க. ஒரு சிலர் நல்ல நண்பர்கள் கிடைத்து கூட அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ துலாம் ராசிக்கு 2025 அற்புதமான ஏன்னா 9ஆம் இடத்துல குரு. இந்த மாதிரி ஒரு வருஷம் இனி 12 வருஷம் கழித்து தான் உங்களுக்கு அமையும். எப்போ 2025 நீங்கள் பயன்படுத்திக்கலன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு 12 ஆண்டுகள் கழித்து தான் உங்கள் வாழ்க்கையில் திரும்பவும் அமையும். அப்போ அந்த அளவுக்கு கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்பாக இந்த 2025 உங்களுக்கு அமைந்தது. அதே வேகம், அதே பொறுப்பு, அதே மாதிரியான ஒரு உற்சாகம் இந்த 2026 தொடரும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே.
ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பு. அதே போல தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். நீங்க செய்யக்கூடிய தொழில் மாற்றம் ஏற்படும். இத்தனை நாளாக துலாம் ராசி என்பவர்கள் நீங்கள் அதுதானே எதிர்பார்க்குறீங்க, 10ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான். அதே போல 4 10ஆக அமையக்கூடிய ராகு கேதுக்கள், இது எல்லாமே 2026 துலாம் ராசிக்கு நடக்க போகுது. குறிப்பாக அரசியல் நண்பர்கள், ஏன்னா இந்த துலாம் ராசியில் தான் நிறைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இப்போ இந்த எதிர்கட்சியில் வரிசையில் இருக்கக்கூடியவர்கள், எதிர் வரிசையில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள், கட்சிகள் அப்படி வச்சுப்போம். நிறைய துலாம் ராசியில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, மீண்டும் விட்டதை பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இவையெல்லாம் அதிர்ஷ்டங்களும் இந்த 2026 துலாம் ராசிக்கு ஏற்படுகிறது. ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. அதிர்ஷ்டமான காலம், அதிர்ஷ்டமான நேரம். அப்படி என்ன அமைஞ்சிற போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில், யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் துலாம் ராசி நேயர்களே இன்னும் கூட சிறப்பு எதுனாக்கா, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கடகராசியில் குரு இருப்பாரே ஆனால் அது இன்னும் உயர்ந்த யோகம் தரும். குரு மேலே குரு போவார். அப்போ நிச்சயமாக வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு 2-3 தொழில் செய்கிறீங்க. இப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பயுமே நிலையாக ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பல துறைகளில், கலைகளில் தலை சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதுதான் துலாம் ராசியின் சிறப்பு. துலாம் ராசி இயற்கையாகவே பல துறைகளில் பல கலைகளில் திறமை உடையவர்களாக இருப்பார்கள். காரணம் என்ன? துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகம். இயற்கையாகவே அவங்களுக்கு கலைகள் கைவந்த ஒன்று பேச்சு திறமையாக இருக்கும், இல்லைனா வந்து கலைத்துறையாக இருக்கும், இல்லை வந்து புத்தி ஐக்கியூ சம்மந்தப்பட்டதாக இருக்கும், பேச்சாற்றலாக இருக்கும், யோசிக்கக்கூடிய திறமைகளாக இருக்கும். மல்டி பிஸ்னஸ், மல்டி தொழில் செய்யக்கூடியவர்களாக, பல கலைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள். அதனால தான் அவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்து பிழைப்பார்கள். ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடியவராக இருந்தாருன்னா கூட வேலைக்கு போயிட்டு வந்துட்டு மற்ற நேரங்களில் இரவு பொழுதுகளில் சைட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ஒரு சாதாரண ஒரு மிடில் ஏஜ் பையனாக இருந்தாலுமே கூட சாயந்தரத்தை ஏதாவது ஸ்விக்கி சொமேட்டோவாவது சப்ளை பண்ணுவான், இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா. அப்போ அடிப்படையில் இருந்தாலும் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் இரண்டு தொழில்களுக்கு மேல் செய்யக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த 2026. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் துலாம் ராசின்னு சொன்னாலே போரும், நீங்கள் யார், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுடைய தொழில் சம்பந்தம், உங்களுடைய வருமானம் சம்பந்தமான தடைகள் என்ன, எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தடைகள் இருந்து வருகிறது இப்படின்னு இயற்கையாகவே சொல்லிவிட முடியும். அப்போ அந்த அளவுக்கு தடைகள் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, அந்த தடைகளை தாண்டி வெற்றி தரக்கூடிய அற்புதமான வருஷம் 2026. உங்களுடைய காரிய தடைகள் விலகும், செயல் தடைகள் விலகும், குடும்ப தடைகள் விலகும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், மன வாழ்க்கையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். நீண்ட நாள் ஏமாற்றங்களாக கூட அவை இருக்கலாம். நீண்ட நாள் ஏமாற்றங்களாக கூட அவை இருக்கலாம். அப்படியெல்லாம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் விலகும். பல நாள் ஏமாற்றங்களுக்கு பதில் கிடைக்கும். நிச்சயமா இந்த 2026 துலாம் ராசிக்கு ஒரு நல்ல ஒரு சவால் விட்டு சொல்லும்படியாக, நான் நிச்சயமாக இந்த 2026 இதை செய்து காட்டுவோம் பாருங்க அப்படின்னு ஒரு அச்சீவ் பண்ணுற வகையில், ஒரு சவால் விட்டு காமிக்கின்ற வகையில், உறுதிமொழி ஏற்கின்ற வகையில் துலாம் ராசி என்பவர்களே உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருஷம். உங்களுடைய சுய கௌரவம் கொஞ்சம் சற்றும் அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்காம தலை நிமிர்ந்து வாழக்கூடிய, எதிரிகளே ஆனாலும் என்னப்பா பார்த்துக்கலாம் இது அப்படின்னு நீங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை இந்த 2026 பெற்றுத்தருகிறது. ஆனால் அது எந்த இடத்துல நீங்கள் தலை நிமிரணும், எந்த இடத்துல தலை குனியணும், பணிந்து போகணும் என்றைக்குமே தெரிஞ்சுக்கோங்க. பணிந்து போவர்கள் குறைந்து போவது கிடையாது. ஒருத்தவன் பணிஞ்சு போகிறானா, சாப்பிட்டா போகிறானா, அவன் பயந்து போகிறான்னு அர்த்தம் கிடையாது, ஜெயிக்க போகிறான்னு அர்த்தம்.
அதை போல துலாம் ராசி என்பவர்களே, நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். அதே போலத்தான் உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். அப்போ உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த குடும்ப கஷ்டங்கள் விலகும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக போலீஸ் கேஸு, உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, அசட் ரிலேட்டடாக வம்பு வழக்குகள் இருக்குமே. ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான ஜட்ஜ்மெண்ட்ஸ், தீர்ப்புகள் வந்து சேரும். ஸோ இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசிக்கு அற்புதமான கால நேரம். ஸோ அன்பு பக்தர்களே, இந்த புது வருடம் பிறக்கின்ற அந்த புது வருஷம் 2026 உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பாக அமையட்டும். குறிப்பாக திருமண யோகங்கள், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள். ஏன்னா 30 வயசு 40 வயசு ஆகி கூட இன்னும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு. 40 வயசுலாம் கூட இன்னும் பெண்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்காங்க. நிறைய லவ் ஃபெயிலியரு அல்லது வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏமாற்றங்கள், பெண்களுக்கு பெண்களோ ஆண்களோ திருமணமே நடக்காமல் கூட ஏமாற்றங்களாக இருக்கும். திருமணத்துக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமணத்தில் சில ஏமாற்றங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பெயினை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி உலகம் முழுவதும் உள்நாடாக இருக்க, வெளிநாடாக இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள், அது மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை கை கொடுக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் காதல் திருமணங்கள் மற்றும் வயோதிக திருமணங்கள், ஒரு தலைபட்சமாக ஆசைப்படுறது அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரி திருமணத்தில் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸோ இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடோ, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நமக்கு அது பதில் சொல்ல முடியும். ஆகையினால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆகிறது உறுதி. உங்களுடைய கர்ம வினைகள் கிளியர் பண்ணாதான், அந்த கர்மாவை நீங்கள் பாக்கி இல்லாமல் குறைச்சா மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த கர்மா குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அந்த கிரகநிலைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட பர்ஃபெக்டாக துல்லியமாக பதில் சொல்லி என்ன மாதிரியான வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்ய முடியும் என்பதை நம்ம பார்த்து செய்வீர்களேயானால் இந்த 2026 ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக, சூப்பராக நீ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.